எனது அன்பு தமிழ் நண்பர்களே, தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மீண்டும் ஒருமுறை உங்களை சந்திப்பதில் மனமகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதையின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எப்பொழுதும் பொருந்தும், எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் உணரலாம். குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் தந்த ஒழுக்கமுடைமை அதிகாரத்தில் ஆறாம் குறள், அதாவது இது எண்ணிக்கைப்படி நூற்று முப்பத்தி ஆறாம் குறள். குறள் என்னவென்றால், ஒழுக்கத்தின் ஒல்கார் உறவோர் இழுக்கத்தின் ஏதம் படுப்பாக்க அறிந்து. இதன் பொருள் என்னவென்றால், ஒழுக்கம் தவறுதலால் குற்றம் உண்டாவதை அறிந்து மனவலிமையுடைய சான்றோர் ஒழுக்கத்தை தவறாமல் காத்துக்கொள்வர். கதையை பார்ப்போம். ஆனந்த், புவனேஷ், சாகர், தினேஷ், இளவரசு, குரு, குமார் அனைவரும் பள்ளி முதல் கல்லூரி இளநிலை படிப்பு வரை நெருங்கிய நண்பர்கள். பலவித குணாதிசயம் உள்ள இவர்கள் பல வருடங்களாக நட்பு தொடர்வது, குழுவாக செயல்படுவது அவர்களது பெற்றோருக்கே ஆச்சரியமாக இருந்தது. நட்பின் பலம் ஆழம் இதுவென்று அவர்கள் உணர்ந்தனர், பாராட்டினர். ஆனந்த் ஏழை, ஒழுக்கம் பெறக்கூடாது என எண்ணுபவன். புவனேஷ் தந்தை மனைவி இழந்ததால் இரண்டாவது மணம் செய்ததால் கொண்ட வெறுப்பு கோபம் தந்தை மேல் அவருக்கு உள்ளது. மிடில் கிளாஸ் வாழ்க்கை தான். சாகரும் மிடில் கிளாஸ் தான். பெற்றோரிடம் எப்படியாவது செலவுக்கு பணம் வாங்கி அதை அவசியம் புரியாத பல வழிகளில் செலவு செய்து மகிழும் செலவாளி. தினேஷ் உணவு பிரியன், சாப்பிட்டு சாப்பிட்டு உடல் பருமன், செல்வம் உள்ள குடும்பம், பணம் பஞ்சமில்லாமல் கிடைத்தது. போலீஸ் இன்ஸ்பெக்டர் மகன், கோபம் எப்போதும் மூக்கு நுனியில் அவனுக்கு இருக்கும். இளவரசி ஏழை குடும்பம், தேவை அதிகம், கிடைப்பது குறைவு, அதனால் வெறுப்பு, முரடன். குரு பெற்றோர் இல்லாமையால் மாமனால் வளர்க்கப்பட்டவன். தந்தை சொத்தை பராமரிக்கும் மாமன் குருவை எளிமையாக வறுமையில் வளர்த்ததால் வீட்டிலேயே பணம் பொருள் திருடுவது அவனது வழக்கம். வெளியுலக வாழ்க்கையிலும் இது எவ்வாறு அவன் செய்வது உண்டு. சில சமயம் இந்த மாதிரி செய்வான், சில சமயம் சீட்டு ரேஸ் என்ற பழக்கமும் உண்டு. குமார் பலசாலி, தன் பலமே தன் சொத்து முன்னேற்றம் என்று கருதுபவன். எந்த பிரச்சனையும் பலத்தால் சாதிக்க சரி செய்ய முயல்பவன். மது பழக்கமும் உண்டு.
ஆனந்த் தவிர மற்றவர்கள் படிப்பில் சராசரிதான். இன்றைய சூழலில் இந்த இந்த படிப்பு எதிர்காலத்திற்கு உதவாது. பன்னிரண்டு பதினான்கு வருட நட்பை பயன்படுத்தி ஒற்றுமையாக படிப்பு முடிந்ததும் தங்களுக்கென ஒரு தொழில் உண்டாக்கி கொள்ள நண்பர்கள் முடிவு செய்தனர். பலவித குணநலன்களோடு வாழ்ந்து விட்டதால் இனி தனித்தனியாக வாழ்வது சிரமம் என்று புரிந்து கொண்டதால் இந்த முடிவு எடுத்தார்கள். கல்லூரி கடைசி வருடத்தின் போதே பெற்றோரிடமும் தம்மை வளர்ப்பவர்களிடமும் இதை பற்றி கூறி ஆலோசித்தனர். முதலில் இந்த யோசனைக்கு பெற்றோர்கள் பெரியவர்கள் தயங்கினாலும் இவர்களுக்கு பன்னிரண்டு பதினான்கு வருட நட்பு ஒற்றுமை பலன் தரலாம் என்று அவர்கள் ஒத்துக்கொண்டனர். தினேஷ் தந்தை இன்ஸ்பெக்டர், குருவின் மாமன் குமாரின் தந்தை தொழிலுக்கு தேவையான நிலம் முதலீடு தரவும், புவனேஷ் சாகர் பெற்றோர் தம்மிடம் உள்ள பரம்பரை சொத்துக்கள் மூலம் கேரண்டி தரவும், ஆனந்த் இளவரசி பெற்றோர்கள் உறவு மூலம் முடிந்தவரை முதலீடு தரவும் ஒத்துக்கொண்டனர். நண்பர்கள் மால் டூரிசம் டெவலப்மெண்ட் என தொழில் செய்ய விரும்பியதால் வங்கி கடன் பெற முடிவானது. பெரியோர்கள் வங்கி மேலாளரை சந்தித்து பேசி முடித்தனர். நண்பர்கள் வங்கி மேலாளரை சந்தித்து செய்ய வேண்டியதை செய்த சென்றனர். அங்கு தினேஷ் வங்கி அருகில் உள்ள காபி பாரில் டீ ஸ்நாக்ஸ் என எடுத்துக்கொள்ள சென்று விட்டான். மற்றவர்கள் வங்கி வாசலில் டூ வீலர் நிறுத்த சென்றனர். அப்போது டூ வீலர்கள் இரண்டில் சூட்கேஸுடன் வந்த நால்வர் இந்த நண்பர்கள் வண்டியில் மோத சூட்கேஸ் எகிரி விழுந்தது. வந்தவர்களுடன் குமார் சண்டைக்கு சென்றான். குரு சூட்கேஸ் பக்கம் செல்ல அதில் உள்ள ஒரு பார்சல் எடுத்து வைத்துக் கொண்டான். மற்ற நண்பர்கள் உள்ளே சென்றனர். பைக்கில் வந்த நால்வர் குமாரிடம் முறைத்துக் கொண்டே சூட்கேஸ் எடுத்துக்கொண்டு உள்ளே சென்றனர். குமார் குரு உள்ளே தொடர்ந்தனர். உள்ளே வந்த அந்த நால்வரும் துப்பாக்கி ஆயுதங்களால் மிரட்டி வங்கி ஊழியர் பொதுமக்களை படுக்க வைக்க ஒரு சிலர் தப்பி வாசல் வெளியே ஓடி வந்து விஷயம் கூறினர். தந்தையிடம் போனில் பேசிக் கொண்டிருந்த தினேஷ் என்னவென்ற அறிய அதனை அறிந்து வங்கியில் ஓடினான். வங்கி கதவுகள் மூடப்பட்டன. ஆனந்த் சட்டென்று வங்கி மேலாளரின் அறையில் அவருடன் படுத்து அவருடன் பேசி மாஸ்டர் கீ மாஸ்டர் கீ வாங்கி வெளியே உருண்டு சென்றான். அந்த நால்வரில் இருவர் மாஸ்டர் கீக்காக வங்கி மேலாளரை சோதனை செய்து கொண்டிருக்க தினேஷ், குமார், இளவரசு, புவனேஷ் மற்றவர்களுடன் மோத கைகலப்பு காயங்கள் ஆகியது. தினேஷ் கையில் குண்டு பாய்ந்தது. தினேஷ் தந்தை இன்ஸ்பெக்டர் தினேஷ் போன் பேசி உள்ளே செல்லும் போதே கேட்ட பதட்ட குரல்களால் போலீஸ் படையுடன் அங்கு வந்து விட்டார். வங்கி உள்ளே கேஷ் கவுண்டரில் பணத்தை பார்த்ததும் குரு அதை எடுக்க உருண்டு செல்ல தினேஷ் அடிபட்டதை பார்த்து திகைத்து நின்றான். அவன் கையிலிருந்து கொள்ளையரிடம் திருடிய பார்சல் கீழே விழ அதில் கையெறி குண்டுகள் இருந்தன.
பதட்டத்தில் அதை குரு உபயோகிக்க ஓங்க ஆனந்த் அருகே படுத்திருந்தவன் தடுத்து விட்டான். கேஸ் கவுண்டரில் உள்ள பணம் எடுக்க வந்த சாகருக்கும் குண்டு அடிப்படை இருந்ததை பார்த்து அவனை ஆனந்த் கீழே தள்ளி தானும் படுத்து காப்பாற்றினான். தினேஷ் தந்தை போலீஸ் படையில் நுழைய விஷயம் முடிவுக்கு வந்தது. காயமடைந்தவர் மருத்துவமனைக்கு சென்றனர். பிறகு சிந்தித்ததில் ஆனந்த் தவிர மற்றவர் செயல்கள் ஆபத்து விளைவிப்பதையா இருப்பதை குடும்ப பெரியவர்கள் அறிந்து அவர்களுக்கு அதை பற்றி சொல்லி அவர்களை திருத்தினார். ஆனந்த் மனவலிமை, பொறுமை, சமயோசித்த புத்தி செயலை பாராட்டினர். தம் நிலை உணர்ந்து நண்பர்கள் திருந்தி கல்லூரி படிப்பு முடிந்து தொழில் தொடங்கி ஒற்றுமையாக இருந்து சாதனைகள் படைத்தனர். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, பலவார குணங்களால் மனிதர்கள் நாம் வாழ்கிறோம். அக்குணங்கள் எப்பொழுதும் நமக்கு தீமை செய்யும் என்று நாம் சொல்ல முடியாது. அக்குணங்களும் ஓரளவு நம் மன கட்டுப்பாட்டில் இருந்தால் நமக்கு வரும் தீமைகள் குறையலாம். ஆனால் நம்முடைய நோக்கம், எண்ணங்கள் எதிர்கால வாழ்வில் இருக்கும்போது நம்மளுடைய நம்மிடம் இருக்கும் இந்த குணங்கள் அதனை அந்த லட்சியங்களை பாதிக்காமல் நாம் பார்த்துக் கொள்வது மிகப்பெரிய ஒரு சாதனை தான். அது மாதிரி வாழ்பவர்கள் பல சாதனைகள் செய்வது வழக்கம். இதனை திருவள்ளுவர் இக்கதையின் மூலம் வலியுறுத்துகிறார். நாமும் நண்பர் குழாம் பெருசாக இருந்தாலும் இதில் ஆனந்தோட செயல்பாட்டால் அனைவரும் காப்பாற்றப்பட்டனர், வெளி ஜனங்களும் காப்பாற்றப்பட்டனர், நல்லபடி எல்லாம் முடிந்தது என்பதை இக்கதையில் நாம் காண்கிறோம். இதனை நாம் நம்முடைய வாழ்வில் சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை உள்ளது. வேறொரு கதையுடன் அதன் கருத்துடன் பொருளுடன் உங்களை சந்திக்க வரும் டாக்டர் எம் சந்திரசேகரன், மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கருத்துக்களும் படங்களும் கற்பனையானவை, அவை எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி தமிழ் இலக்கிய சேவை செய்ய கேட்டுக்கொள்கிறேன். மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.